வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் அப்துல் கலாம் நகரில் முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபாயில் ஒரு சூப்பரான ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சனோட ஒரு வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. தென்காசியில் அப்துல் கலாம் நகர் எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்த வடக்கு பக்கம் ரயில்வே கேட்டு கிட்டே அமைஞ்சிருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. இந்த ரெசிடென்சியல் ஏரியாவில் நம்ம வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் ஒன்றரை சென்ட் அறநூற்றி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு சவுத் ஃபேஸிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு பத்து வருஷம் பழைய வீடு, கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும்தான் இருக்குது. வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டட் பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர் மோட்டார் அது பக்கத்துலேயே இருக்குது. ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன் இருக்குது. கார் பார்க்கிங் இல்லை, பைக் பார்க்கிங் மட்டும்தான் இருக்குது. பள்ளிவாசலும் பக்கத்துலேயே இருக்குது. ஒரு முஸ்லீம் பீப்புளுக்கு இந்த இடம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தென்காசி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் வீடு வாங்கணும்னு நினச்சிங்களா? அதுவும் தனி வீடு, சுற்றி எதுவும் பொதுச்சுவர் கிடையாது, எல்லாமே சொந்த சுவர். ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியாவில் நல்ல வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வீட்டோட ஹால் ஒரு நல்ல பெரிய ஸ்பேசியஸான ஹால். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஒரு மி ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிற மாதிரி ஃபேமிலிக்கு இந்த வீடு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஃபஸ்ட் ஒரு பெட்ரூம் இருக்குது லெஃப்ட் சைடு. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் கிடையாது. ஏர் வென்டிலேஷனுக்காக ஒரு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே இன்னொரு பெட்ரூம் இருக்குது. அதுக்கு அட்டாச் பாத்ரூமோட அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல residential area, Tenkasi railway station பக்கத்துலேயே அப்துல் கலாம் நகர். இந்த அப்துல் கலாம் நகரில் நிறைய பேர் வீடு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரெண்டு பெட்ரூமே சின்ன சின்ன பெட்ரூம். ஏன்னா ஒன்றரை சென்ட் இடங்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. எல்லாமே சொந்த சுவர், பொதுச்சுவர் எதுவுமே கிடையாது. நீங்கள் மாடியில் வீடு கட்டினாலும் சூப்பராக பிளான் போட்டு ஒரு வீட்டை கட்டிக்கலாம். இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக கட்ட நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். இது போக குத்துக்கல் வலசையில் முப்பது லட்சம், முப்பத்தஞ்சு லட்சம், அறுபது லட்சத்துலாம் நிறைய வீடுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you thank you for வாட்சிங்.